அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய சுக்கரஹோரை நேரம், அதாவது இன்னைக்கு நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தையை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், உங்க தேவைக்கும் அதிகமாவே நிச்சயமா பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஏகாதேசி திதி இருக்கு. வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதேசி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 666 போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இந்த வருஷத்தோட, அதாவது 2025வது வருஷத்தோட மிகப்பெரிய சக்தி வாய்ந்த போர்ட்டல் இது. பொதுவா தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள்னு சொல்றோம். இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்யும்னே சொல்லலாம். இன்னைக்கு தேதி 6, மாசமும் 6வது மாசம். அந்த வகையில 666 போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. ஒவ்வொரு மாசமும் இந்த போர்ட்டல் வந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய போர்ட்டல்ல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் 6. அந்த வகையில சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய 666 போர்ட்டல் கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரியான சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அதுலயும் ஏகாதசி திதியும் சேர்ந்து இருக்கிறது இன்னமுமே அற்புதமான அமைப்பு. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இதுல 2 சொட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டாலே போதும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு காலையில 6:06 செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த 2 பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் 6:06 நீங்க செய்யலாம்.
அடுத்ததா இன்னைக்கு சாயங்காலம் 6:06 இத பர்ஸ்ல வச்சாலே போதும், உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும்னு சொல்லி அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பத்தி மூணாவது வீடியோல சொல்லியிருக்கேன். நாலாவது வீடியோல இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம், அதாவது 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள கைப்பிடி அளவுக்கு சர்க்கரையை வச்சு செய்ய வேண்டிய ரகசிய பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த எல்லா வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்ல நம்ம தேவைக்கும் அதிகமா பணம் சேர்றதுக்கு எழுத வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். இது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்பயும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நம்பிக்கை இல்லாம இது நடக்குமாங்கிற ஒரு சந்தேகமான எண்ணத்தோட எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் அது நிச்சயமா உங்களுக்கு பலனை கொடுக்காது. சரி, இப்ப நான் சொன்ன சுக்கரஹோரை நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். எந்த விதமான கவலை, பயம், கஷ்டம், சந்தேகம் இந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ள இருந்தாலும் இந்த மாதிரி நாம மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடும்போது அது நம்மளை விட்டு போயிடும். நம்ம மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். ரிலாக்ஸ்டா இருக்கக்கூடிய சமயத்துல நாம பரிகாரங்களை செய்யும் போது இது நமக்கு கை மேல பலனை கொடுக்கும்.
சரி, இந்த மாதிரி மூச்சை உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், உங்க தேவைக்கும் அதிகமாவே பணம் உங்க கையில சேரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 1ல இருந்து 24 வரைக்கும் நம்பரை நீங்க கவுண்டிங்காக போட்டு வச்சுக்கோங்க. அதாவது எண்ணிக்கை கணக்குக்காக 1ல இருந்து 24 வரைக்கும் நீங்க எழுதிக்கோங்க. இப்போ இந்த 24ங்கிற நம்பரும் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. இந்த 24ங்கிற நம்பர்ல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணா கூட நமக்கு 6ங்கிற நம்பர் தான் வரும். இந்த 6ங்கிற நம்பர் எந்த அளவுக்கு சுக்கிரவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குமோ அதே மாதிரி இந்த 24ங்கிற நம்பரும் நமக்கு நல்ல ஒரு சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில இன்னைக்கு இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷனை 24 முறை எழுதும் போது நிச்சயமா எல்லாருக்குமே 100% பலன் கிடைக்கும். நீங்க எழுத வேண்டிய அந்த அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I am having more than enough money 2918. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I am having more than enough money 2918. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது 2918. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது 2918. இப்ப நான் அஃபர்மேஷனோட சேர்த்து 2918ங்கிற ஏஞ்சல் நம்பரையும் கொடுத்திருக்கேன். இது மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர். இந்த அஃபர்மேஷனை 24 முறை எழுதிட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ பர்ஸ்லயோ நீங்க வச்சுக்கோங்க. இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். தானா இந்த பேப்பர் டேமேஜ் ஆகும் போது மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.